மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் குருவருளாலும் மாயன் மயம்ல தொடர்ந்து Chozhi prasannam பார்த்து வருகிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதமும் இந்த ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா சூரியனும் பெயர்ச்சியாகின்றார். சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவர் பாத்தீங்கன்னா துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த துலாத்திலிருந்து விருச்சிக பயிற்சி ஆகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் இந்த பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாதத்தில் நடைபெறுகின்றது. அதாவது மாதம் மட்டும் முக்கியம் அல்ல, அந்த மாத பிறப்பு மட்டும் முக்கியம் அல்ல, அந்த மாதம் பிறக்கும் பொழுது கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மராசி சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்திலே இரண்டு பயிற்சிகளை சந்திக்க போகின்றோம். அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகின்றார். திரும்பவும் கடகத்திலிருந்து திரும்பவும் மிதுனம் சென்று விடுவார். இடைப்பட்ட காலமும் இந்த கார்த்திகை மாதம் தான். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்து கண்டக சனியாக மாறுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. அதே நேரம் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஹ் துலாத்திலிருந்து விருச்சிக பயிற்சியாக இது எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதே நேரம் மாயன் மைன நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை உண்டு. சிம்மராசி இருக்கக்கூடிய மகம், சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசி இருக்கக்கூடிய உத்தரம், சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் வாழ்விலும் ஒவ்வொரு கட்டத்திலும் சந்தித்து எதிர்த்து போராடி வருகின்ற ஒரு அருமையான மன உறுதி மிக்கவர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள்ல நான்கு கிரகங்கள் நலமாக துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்களை தந்தாலும் கூட அதை சூரிய பகவான் தடுத்து விடுவார். அதே நேரம் தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியுடைய அருளும் துணை இருப்பதனால சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் உற்சாகமும் நேர்மறையும் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதே நேரம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிற செயல் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மேலும் பல புதிய சவால்களை எதிர்கொள்ள உங்களை ஊக்குவிக்கும் இந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சவால்களை சந்திப்பதற்கும் அந்த சவால்களை நேர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைக்கின்ற ஒரு காலமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா உங்கள் படைப்பாற்றல் உச்சத்தில் இருக்கும் செயலையும் அது செய்துவிடும். தொழில்துறையில உங்களின் கடினமான உழைப்பு பாராட்டப்படும். இதுவரை உழைத்தோம் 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 என்று கலங்கிய உங்களுக்கு அரசு துறையில பாத்தீங்கன்னா மிக கடுமையான போராட்டங்களை சந்தித்ததற்கு உங்களுக்கு திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பொதுத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சம்பள உயர்வு, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கௌரவமான ஒரு நிலையும் இந்த கால கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைத்து தரும். அது மட்டும் கிடையாது, ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சீராக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். இதுவரை சந்தித்து வந்த மருத்துவம் சார்ந்த விரைய செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களின் கடின உழைப்பு பாராட்டப்படும். இருந்தாலும் கூட இருப்பினும் எந்த விதமான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது தான் உண்டு தன் உன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா புதிய வேலை தொழில் தொடர்பான வாய்ப்புகளை ஆராய்ந்து கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரு புதிய தொழிலை தொடங்குறோம், ஒரு கூட்டு தொழிலை தொடங்குறோம், ஒரு புதிய முயற்சி செய்கிறோம், சில வெளிநாடுகள் முயற்சி செய்கிறோம். அப்படிப்பட்ட முயற்சிகள் செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுதல். காரணம், ராகுவின் நிலை இந்த மாதத்தில் அவ்வாறாக இருக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா பொதுவாக எந்த ஒரு செயலாயிலும் நேர்மறைவான சிந்தனைகளோடு செயல்படுவது முக்கியம். இதுதான் இந்த கார்த்திகை மாதம். கவலையே படாதீங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்க வாழ்க்கையில வெற்றி நோக்கி நகர்த்தும். அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடியவன். ஒன்னே ஒண்ணு சொல்ற, தன்னம்பிக்கை குறைந்து விடும், இதெல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த தன்னம்பிக்கை குறைவது போலதான் தோணும். அதுக்கு காரணம் அஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி கண்டக சனியாக மாறுகின்றார். அவர் மாறிட்டு போனாலும் கூட தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இல்லாமல் இருந்து விட்டாலே போதும், கவலைப்படாத. அந்த நிலையை சூரியன் தருவார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்திலே வருகின்றது. கங்கை என்ற புனித நதியே நீராடுகின்ற ஒரு புண்ணிய நதி காவிரி. காவிரி தொடங்கி கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்ட ஏதாவது ஒரு துறையில கடமுழுக்கு என்று சொல்லுகிற மூன்று முறை க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. ஒரு முறை நம்பிக்கையோடு செய்ய, பரிகாரம் எல்லாம் இல்லை, நம்பிக்கையோடு மூன்று முறை முழுகி எழுவீர்களானால் அந்த கங்கையினுடைய புனிதத்தை விட பல மடங்கு காவிரிக்கு உண்டு அந்த காலகட்டத்துல. அந்த வகையை பார்க்கும்போது தடைகளும் பிரச்சனைகளும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் படி படியாக நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் சிம்மராசி.